வணக்கம் நேயர்களே. தெற்கு கடற்பரப்பில் ஆறு கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு மீன்பிடி படகும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அந்த படகுக்குள் என்ன இருந்தது, அந்த ஆறு கடற்தொழிலாளர்களும் என்ன செய்தார்கள் என்ற விடயங்கள் தான் நாங்கள் இப்பொழுது பார்க்க போகிறோம். யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் சீரணி சந்தியில் பிரம்மாண்டமாய் ஒரு திருமண மண்டபம். உங்கள் சுப நிகழ்வுகள் மற்றும் ஒன்று கூடல்கள் அனைத்தையும் சிறப்பாகவும் அழகாகவும் நீங்கள் விரும்பும் வகையில் செய்து மகிழ்ந்திடவும் மங்களகரமான வரவேற்பு, அறுசுவை உணவுடன் அனைத்திலும் உங்களுடன் கைகோர்த்திடும் சீரணி மகால் திருமண மண்டபம். தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு முப்பத்து ஆறு முப்பத்தி ஏழு முன்னூற்று பதினைந்து மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் முப்பத்தொன்பது முன்னூற்றி இருபத்தி ஒன்பது இருநூற்று எழுபத்தொன்பது இருபத்தி மூன்று எண்பத்தி இரண்டு. யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் சீரணி சந்தியில் பிரம்மாண்டமாய் சீரணி மகால் திருமண மண்டபம். தெற்கு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட ஆறு கடற்தொழிலாளர்களும் கைப்பற்றப்பட்ட படகும் சந்தேகத்திற்குரியதாக இருப்பதாக கடற்படை தெரிவித்துள்ளது. போதை தடுப்பு பிரிவு காவல்துறையும் தெரிவித்திருக்கிறது. அந்த படகுக்கு கிட்டவாக போய் அந்த படகை பார்த்த பொழுது சந்தேகத்திற்கிடமான பதினைந்து பொதிகள் காணப்பட்டதாக கடற்படை உறுதிப்படுத்தியிருக்கிறது. போதைப்பொருள் தடுப்பு பிரிவும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அந்த பொதிகளை பார்த்தால் அதற்குள் போதைப் பொருள் இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். உடனடியாக அந்த படகை இன்று பிற்பகல் அளவில் தங்காலைக்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போதை தடுப்பு போலீசாரும் கடற்படையும் தெரிவித்திருக்கிறது. எனவே தெற்கு கடற்கரையோரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த போதைப் பொருளோடு கூடிய கப்பல் படகானது இவ்வாறு எத்தனை தடவைகள் இந்த போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருக்கிறது அல்லது இதற்கு முன்னரும் இதே மாதிரி நிலைமைகள் வந்து இதற்கு இருந்திருக்கிறதா இல்லையா என்ற விடயங்களும் கட்டாயமாக விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பூதாகாரமான பிரச்சனையாக போய் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கட்டுநாயக சர்வதேச விமான நிலையத்திலும் Colombo மற்றும் வெல்லம்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த மூன்று சாரதிகள் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி நான்கு வயதுடையவர்கள் நான்கு கிலோவுக்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட அதன் பெறுமதியே கோடிக்கணக்காக வரும் என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறு இரண்டு மூன்று கோடிக்கு மேல் பெறுமதி கொண்ட நான்கு கிலோவுக்கும் மேற்பட்ட குஷ்ரக போதைப் பொருளை அப்படியே கொண்டு வந்திருக்கின்றார்கள். கொண்டு வந்து எல்லாம் பரிசோதனைகள் எல்லாம் முடிந்து வெளியேறுகின்ற தருணத்திலே திடீரென்று அங்கே இருந்தவர்கள் சந்தேகம் கொண்டு அந்த மூன்று பேரையும் கைது செய்து சோதனையிட்ட பொழுது அவர்களிடமிருந்து பயண பைகளில் மிக சூட்சுமமாக கொண்டு வரப்பட்ட இந்த நான்கு கிலோக்கும் மேற்பட்ட குஷ்ரக போதைப் பொருளோடு அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இவையெல்லாம் இலங்கைக்கு பெரும் ஆபத்தானவை. வேறு வேறு நாடுகளிலிருந்து கொண்டு வரப்படுகின்ற இவ்வாறான போதைப் பொருட்கள் இலங்கையின் எந்தெந்த மாவட்டங்களுக்கு எவ்வாறு எவ்வாறான முறையில் கொண்டு சேர்க்கப்படுகிறது, அதனுடைய விற்பனையாளர்கள் யார், அது வேண்டி என்ன மாதிரி அதெல்லாம் போகப்படுகிறது என்ற விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது மிக தீவிரமாக பரிசீலிக்கப்பட்டு வருவதாக போதைப்பொருள் தடுப்பு பிரிவு தெரிவித்திருக்கிறது. இலங்கையில் ஒரு மாவட்டமும் மிச்சமில்லாமல் எல்லா மாவட்டங்களிலும் பெரும்பாலும் இந்த போதைப்பொருள் பிரச்சனை என்பது பெரிய ஒரு பிரச்சனையாக மாறியிருக்கிறது. எனவே இதை தடுப்பதற்கு அனைவரும் ஒன்றிணைந்தால் மாத்திரமே இது சாத்தியமாகும். உங்களுக்கு தெரியும், உதய கம்மன்பில பிவித்துரு ஹெல உறுமய கட்சியினுடைய தலைவர் நேற்று முன்தினம் ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி வந்து போதைப் பொருளை நிப்பாட்டுவதற்காக பிரச்சார கூட்டங்களை எல்லாம் மேற்கொள்கிறது. ஒன்றும் தேவையில்லை. பிரச்சார கூட்டத்தை யார் நடத்த வேண்டும்? தேசிய மக்கள் சக்தி ஒரு பொது மாநாடு ஒன்றை கூட்டி தாங்கள் கட்சியிலிருந்து விலகுகிறோம் என்ற அறிவிப்பை மக்களுக்கு சொன்னாலே போதைப்பொருள் பிரச்சனை தீர்ந்துவிடும். அந்த அளவிற்கு இந்த போதைப்பொருள் பிரச்சனையோடு முன்னிலையாகின்றவர்கள் தேசிய மக்கள் சக்தி தான். இது தேசிய மக்கள் சக்தி அல்ல, தேசிய போதைப்பொருள் சக்தி என்பதாக விவித ஹெல உறுமய கட்சி தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்திருந்த விஷயத்தையும் நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம். எனவே யார் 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 யாரை சாட்டினாலும் எங்களுக்கு தேவையான விடயம் என்ன? எங்கள் நாட்டிலிருந்து இந்த போதை இல்லாமல் போக வேண்டும். போதைப்பொருள் வர்த்தகமோ போதைப்பொருள் நுகர்வோ இல்லாமல் போக வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் சந்திப்போம்.